ரிசர்ச் பேப்பரில் இருக்கிற அவுட் புட் அதுதான் சயின்டிஃபிக் ஆதாரம் அதில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க பேட்டன் வாங்கியிருக்காங்க இதான சயின்டிஃபிக் ஆதாரம் இதே மாதிரி வைரல்ஸில் ரிசர்ச் பேப்பர் இருக்குது அதில் வந்து கோமியம் வந்து ஹார்ம்ஃபுல் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் பரப்பிட்டு சரி எனக்கு அந்த ரிசர்ச் பேப்பர் நான் பார்த்தது பார்த்ததில்லை நாங்கள் வந்து ஒரு வருஷத்தில் எங்களுக்கு சில பண்டிகைகள் வரப்போது நாங்கள் பஞ்சகவியம் சாப்பிட்றோம் அது எங்கள் இதில் இருக்குது சரி இப்போ இதில் வந்து சைன் கோ கோமியத்தில் சயின்ஸ் சயின்டிஃபிக் வேலிடேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தான் இது நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் ஒரு அஞ்சு பேப்பர் ஒரு பேட்டண்ட் டாக்குமெண்ட் அனுப்புகிறேன் ஏன்னா அஞ்சு ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ்டு அமெரிக்காவில் பப்ளிஷ்டு நேச்சர் ஜேர்னலில் அந்த அஞ்சு பேப்பரை அனுப்புகிறேன் இப்போ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன் ஒரு பேட்டன்ட்டும் யுஎஸ் பேட்டன்ட்டும் அனுப்புகிறேன் அதில் நான் சொன்ன அந்த ஆன்டி ஃபங்கல் ஆன்டி பேக்டீரியல் அண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது கோமியத்தில் இருக்குதுன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இதுதான் அன்றைக்கி சொன்னது அதுக்கு நான் உங்களுக்கு எல்லா இது பண்ணுறேன் நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கோங்க ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் இருக்குது நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க அதான் அதோடய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இல்லையா அதில் இப்போ இந்த ஆன்டி ஃபங்கல் ஆன்டி யூனோ பாக்டீரியல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்டீஸ் அது அதில் இருக்குது இருக்கா இல்லையாங்கிறது சயின்டிஃபிக்காக வேணும் சயின்டிஃபிக்காக ஒரு அஞ்சு பேப்பர் இருக்குது அஞ்சு பேப்பர் அனுப்புறேன் உங்களுக்கு அதை நீங்கள் பார்த்து நீங்கள் அப்ரூவ் பண்ணி என்ன அதான் அன்னைக்கே சயின்ஸ் அண்ட் கௌ பற்றி கேட்டாங்க அதில் இது இந்த இது ஒரு பாட்டு அதுக்கப்புறம் கோபர் கேஸை பற்றி இயற்கை விவசாயத்தை பற்றி இது மாதிரி ஒரு நாலஞ்சு டாபிக் அன்றைக்கி பேசினோம் அல்ல இது ஒன்று இது இந்த டாப்பிக்கில் வந்து ஆன்டி ஃபங்கல் ஆன்டி பாக்டீரியல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கான்னு கேட்டாங்க அதுக்கு இந்த நாலு அஞ்சு பேப்பர் இருக்குது சயின்டிஃபிக் எவிடென்ஸுக்கு அஞ்சு பேப்பர் இருக்குது ஒரு பேட்டன்ட் இருக்குது ஒரு ப்ராடக்ட்டு கூட விற்காங்க அமேசானில் கூட பார்த்தா போகிறோம் பஞ்சகவிய கிரதம்னு விற்கிறாங்க ப்ராடக்ட் இஸ் ப்ராடக்ட் இஸ் அப்ரூவ்டு பை யூனோ வாட் அவர் மெடிக்கல் இது ஸோ அதுதான் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அதான் அந்த அது ஆன்டி ஃபங்கல் ஆன்டி பேக்டீரியல் இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது மென்ஷன் பண்ண சர் ஸ்டேட்மென்ட் தட் யூ சயின்டிஃபிக் பியூர்லி சயின்டிஃபிக் தேர் ஆர் திஸ் 5 பேப்பர்ஸ் ஐல் செண்ட் ஆல் ஆஃப் யூஸ் ஐ வில் செண்ட் யூ தேர் இஸ் எ வேலிடேஷன் இருக்கு ப்ளீஸ் ரீட் தட் அண்ட் யூ கேன் கெட் யுவர் இன்ஃபெரன்சஸ் ஃப்ரம் தட் இருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க எதை இல்லை இல்லை அமேசான் அமேசானில் ஒரு பொருள் இருக்குது நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க ஏதோ பஞ்சகவிய கிருதம்னு ஒன்று இருக்குது நீங்கள் அது தமிழ்நாட்டில் பண்ணுறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது பட் இந்த இந்த ப்ராப்பர்ட்டி சயின்டிஃபிக்காக இதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கான்னு கேட்டால் சயின்டிஃபிக்காக அந்த அஞ்சு பேப்பரை நான் அனுப்புகிறேன் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு பேட்டன்ட் அனுப்புகிறேன் சயின்டிஃபிக்காக அது இருக்குது அதில் இப்போ சொல்லியிருக்காங்க அதில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க

அதான் தான் தான் ஆன்சர் தான் இந்த இது மாதிரி வரேன் சயின்டிஃபிக் ஆதாரம்ங்கிறது ஆ சயின்டிஃபிக் ஆதாரங்கிறது இந்த இருக்கிற ரிசர்ச் பேப்பர்ஸில் இருக்கிற அவுட்புட்டை பார்க்குறோம் இல்லையா ரிசர்ச் பேப்பரில் இருக்கிற அவுட்புட் அதுதான் சயின்டிஃபிக் ஆதாரம் அதில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க பேட்டன் வாங்கியிருக்காங்க என்னென்ன சயின்டிஃபிக் ஆதாரம் எனக்கு அந்த ரிசர்ச் பேப்பர் நான் பார்த்ததில்ல இந்த ரிசர்ச் பேப்பரில் இருக்கு இதில் வந்து இது இந்த ரிசர்ச் பேப்பர் வந்து நேச்சர் அமெரிக்கா அமெரிக்காவில் என்ஐஹெச் ஒரு ரெண்டு ரிசர்ச் பேப்பர் இருக்கு இதெல்லாம் நிறையாவே அதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அதில் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க

ஓகே இங்கே வந்து இப்போ இதில் வந்து இப்போ ஆக்சுவலாக இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசன் அது இந்த இவ்வளவு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு ஓகே இதை நான் பாசிட்டிவாக பார்க்குறேன் இல்லை அளவு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கிறதுனால நம்ம இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசனை நிறையா இதில் அரேஞ்ச் பண்ணலாம் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நேச்சுரோபதி இருக்குது இப்போ அது மாதிரி நிறையா இந்தியன் ஸ்கூல் ஆஃப் டார்ட் வருது நிறையா இப்போ நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குது இப்போ ஸோ நீங்கள் வந்து இது இந்த இந்த இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசனை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதில் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் வருமா அப்படிங்கிறது பார்க்குறதுங்கிறது ஒரு ஒரு நல்ல டாப்பிக்காக இருக்கும் ஏன்னா இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது மீடியாவில் இவ்வளோ பேர் இதை பற்றி பேசுகிறோம் அதான் ம் ட்ரை பண்ணுறோம் நாங்கள் பண்ணுறோம் இப்போ அதான் இப்போ இப்போ நான் எங்கள் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ் டெக்னாலஜி வந்திருக்கு அல்ல யாராவது இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும்னா பண்ணலாம் இப்போ நிறையா பண்ணுறாங்க நிறையா நிறையா இப்போ இந்த ஒன் ஆஃப் த பேட்டன்ஸ் வந்து சிஎஸ்ஐஆர் லேபில் தான் பண்ணியிருக்காங்க இந்த யூஎஸ் பேட்டன்ட் வந்து நம்ம சிஎஸ்ஐஆர் லேபில் இருந்தால் எடுத்துகிட்டு போயிருக்காங்க இந்தியாவில் இந்த ரிசர்ச் நடக்கிறது நிறையா நடக்குங்கிறது நம்மளுடைய இது பார்த்து ஐஐடி பண்ணலாம் இப்போ நாங்களுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஃபேக்கல்டி மெம்பர் வரணும் அதில் இன்ட்ரெஸ்ட் நான் எந்த ஃபே யாரையும் வந்து இதில் பண்ணுன்னு நம்ம சொல்ல சொல்லவும் அவங்களுக்கு இது இன்ட்ரெஸ்ட் பண்ணால் பண்ணலாம்